போதையில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தை செலுத்திய சாரதி நுவரெலியாவில் பரபரப்பு. மது போதையில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தை செலுத்தியதாக கூறப்படும் சாரதியொருவர் நுவரெலியா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நுவரெலியா சீதா எலிய பகுதியில் குறித்த பேருந்து நிறுத்தப்பட்டு சோதனையிடப்பட்ட போது அவர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். திவுலப்பிட்டிய பேருந்து சாலைக்கு சொந்தமான இந்த பேருந்து வெளிமடையிலிருந்து நுவரெலியா வழியாக நீர்கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்ததாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த பேருந்தில் பயணித்தவர்களால் வழங்கப்பட்ட தகவல்களுக்கு அமைய காவல்துறையினர் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளனர். அதன்போது சாரதியின் இருக்கைக்கு பின்னால் இருந்து சட்டவிரோத மதுபானம் அடங்கிய போத்தல் ஒன்றையும் காவல்துறை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். இதனை அடுத்து பேருந்தின் பயணிகள் மற்றொரு பேருந்தில் பாதுகாப்பாக அனுப்பப்பட்டதாகவும் கைது செய்யப்பட்ட சாரதி மேலதிக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நன்றி.